Welcome to P T N Cinema. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த ஆக்ஷன் படங்கள் தான். பொதுவாக சண்டை காட்சிகள் என்றாலே கேப்டன் தான். அப்படி இருக்கும்போது சண்டை காட்சிகள் அதிகமாக உள்ள படங்கள் என்னென்ன படங்கள் என்று தான் வரிசையாக நம்ம பட்டியலில் ஒன்றாக எடுத்துள்ளோம். மொத்தம் ஒரு இருபது படத்துக்கு மேலே உள்ளது. குறிப்பாக ஒரு இருபது படங்களிலும் பார்த்தீங்கன்னா சண்டை அதிகமாக இருக்கும். கேப்டன் என்றாலே சண்டை இல்லாமல் எந்த படமும் இருக்காது. ஆக்ஷன்னாலே நம்ம தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான், புரட்சி கலைஞர் தான். வாருங்கள் பார்க்கலாம் என்னென்ன. முதலாவதாக சட்டம் ஒரு இருட்டறை. இந்த படம் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிய ஒரு படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் வருடம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பூர்ணிமா நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் வரும் ஒரு பாடல் அண்ணா சொன்னால் அந்த பட்டி தொட்டி எல்லாம் பயங்கரமாக பிரபலமான சட்டம் ஒரு இருட்டறை ஆக்ஷன் படம் இது. இரண்டாவது அலையோசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் சிறுகை முகை ரவி அவர்கள் இந்த படத்தை இயக்கினார். நளினி கேப்டன் நடித்திருப்பார்கள். இந்த படத்துல பாடல்லாம் சூப்பராக இருக்கும். போராடடா ஒரு வாழைந்தரா பட்டி தொட்டியெல்லாம் பயங்கரமாக ஒரு பரவிய ஒரு ஆக்ஷன் பிளாக் படம் அலையோசை. இந்த படத்தில் சண்டை காட்சிகளும் பயங்கரமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர் கருப்பு உடையில் பயங்கரமாக இருப்பார். ஆக்ஷன் பிளாக் படம் அலையோசை. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஆனந்த் ராஜ். இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கௌதமி கேப்டன் நடிச்சிருப்பார்கள். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள் சொல்லவே வேண்டாம். பொன்னம்பலத்தை அடிக்கிற அடியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். தூள் கிளப்பியிருப்பார். ஆக்ஷன் பிளாக் படம் இந்த படம் ஆனந்த் ராஜ். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு படம் தான் ஆனந்த் ராஜ். ஐந்தாவதாக பார்க்க போகிற படம் தான் அலெக்சாண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் கோதண்டராம இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் சங்கவி நடித்திருப்பார். அலெக்சாண்டரில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஃபைட் பண்ணுற சீனும் அந்த கப்பலில் இருந்து போய் கடலில் உள்ள மூழ்கி வர்ற சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பிளாக் பஸ்டர் படம், ஆக்ஷன் படம் அலெக்சாண்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது பேரரசு. இந்த படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் உதய இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் இரு இடத்துல நடித்திருப்பார்கள். ஃபைட்லாம் தூள் கிளப்பார். அது கேப்டன் இரண்டு பேரும் சண்டை போடும் காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அனல் பறக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா. இதையும் நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் படமாக தான் எடுத்துருக்கோம். ஏன்னா கேப்டனின் பேரரசு ஆக்ஷன். அடுத்ததாக கேப்டன் அவர்கள் நடித்த சத்திரியன். இந்த படத்தை இயக்கியவர் மணிரத்னம் அவர்கள். இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் பானுபிரியா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பயங்கரமாக இருக்கும். கிளைமேக்ஸ்லாம் சண்டை காட்சிகள் கடலோரத்தில் தூள் கலப்புவார் கேப்டன் கத்தியோட. பழைய பன்னீர்செல்வமாக வருவார் பார்க்கணும். Sathriyan super duper action movie. அடுத்தது பார்க்க போகிறது புலன் விசாரணை. இந்த படத்தை இயக்கியவர் ஆர் கே செல்வமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் மாதம் வந்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படம். கிளைமேக்ஸ் சீனில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சரத்குமாரை பெரட்டி எடுப்பார் பார்க்கணும். ஆக்ஷன்லேயே பெரிய ஃபைட்னா அதுதான். அடுத்த பெரிய மருது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை கே வி விஸ்வநாதன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா கேப்டன் போன்ற நடித்திருப்பார். பயங்கரமாக கிராமப்புறத்தில் ஆக்ஷன் பிளாகாக இருப்பார். பயங்கர ஃபைட்டு பார்த்தீங்கன்னா அந்த அருவாளும் கையிலும் சுற்றுற சீன் பக்காவாக இருக்கும். ஆக்ஷன் படம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாநகர காவல். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை சுமா கேப்டன் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை எம் தியாகராஜன் இயக்கியிருப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஓடி போய் ஆனந்தராஜை பிடிக்க சீன்லாம் பயங்கர தூள் கலக்கும், அனல் பறக்கும். ஆக்ஷன் படங்களில் மாநகர காவல்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ராஜதுரை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருடம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்து இந்த படத்தில் கேப்டன் இரு வேடத்தில் நடித்திருப்பார்கள். இதில் பையன் கேரக்டரில் தான் பயங்கரமாக சண்டை அனல் பறக்கும் ஆரம்பத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ராஜதுரை. இந்த படமும் ஒரு ஆக்ஷன் படம். அடுத்ததை பார்க்க போகிற படம் தாயகம். இந்த படம் சொல்லிக்கவே வேண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் ஏ ஆர் ரமேஷ் இயக்கத்தில் இந்த படம் வந்து இந்த படத்தில் கேப்டன், அருண் பாண்டியன், நெப்போலியன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். அந்த விமானத்திலிருந்து கீழே குதிச்சு நம்ம மன்சூர் அலிகான் கூட சண்டை போடும் காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பிளாக் பயங்கரமான ஒரு படம். அடுத்த சொல்ல போகிற படம் வல்லரசு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருடம் வெளிவந்தது. மகாராஜ் இயக்கத்தில் இந்த படத்தில் கேப்டன், தேவயானி போன்ற நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் சண்டை காட்சி நம்ம சொல்லவே வேண்டாங்க, அடிச்சு தூள் கலப்புவார் வல்லரசு. அந்த தீபாவளி டயத்தில் வந்த துப்பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா வல்லரசு துப்பாக்கி தான் சொல்லுவாங்க இப்பவும். அடுத்து பார்க்க போகிற படம் நம்ம கருப்பு நிலா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் அரவிந்த்ராஜ். இந்த படத்தில் குஷ்பு, கேப்டன் நடித்திருப்பார்கள். இந்த படத்துல சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிபேட்ல இருந்து கேப்டன் ரோப்பே இல்லாமல் தொங்கிட்டு ஃபைட் போட சீன்லாம் பயங்கரமாக இருக்கும். கருப்பு நிலா ஆக்ஷன் பேக். அடுத்து பார்க்க போகிறோம் கேப்டன் நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன். ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்து இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சரத்குமார் போன்று நடித்திருப்பார். கிளைமேக்ஸ் சீன்ல ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குகையில மனுஷன் புரட்டி போட்டு எடுப்பார். ஆக்ஷன் பிளாக் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு படம் தான் ஆக்ஷன் படம் கேப்டனி கேப்டன் பிரபாகரன். அடுத்த படம் பார்க்க போகிறது வாஞ்சிநாதன். கேப்டன் அவர்கள் நடித்த வாஞ்சிநாதன். இந்த படத்தை காட்சி கைலாசி இயக்கியிருப்பார். இந்த படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் வெளிவந்து இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் பயங்கரமாக. பிரகாஷ்ராஜ் அனல் பறக்க விட்டுருப்பார். ஃபைட் சீன்லாம் சொல்லிக்கவே வேண்டாம், துப்பாக்கியை வச்சு சுழட்டி சுழட்டி சுடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த சேதுபதி ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் படம் வாஸ் பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த படம். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா நடித்திருப்பார்கள். இந்த படத்துல சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா குகைகளை வச்சு மீனா வந்துகிட்டு இருக்கும்போது ஃபைட் சீன்லாம் அனல் பறக்க விட்டுருப்பாரு. கிளைமேக்ஸ் சீனில் பிளேட்டில் போய் அந்த காப்பாற்றுற சீன்லாம் ஸோ அடிச்சிக்க முடியாதுங்க. அப்படி ஒரு படம் சேதுபதி ஐபிஎஸ். அடுத்து பார்க்க போகிற படம் தான் திருமூர்த்தி. இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பார்கள். பவித்ரா இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்துலையும் சண்டை காட்சி பயங்கரமாக அனல் பறக்கும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு படம் இந்த படம். அதே சமயத்தில் அடுத்து பார்க்க போகிற படம் கஜேந்திரா. இந்த படத்தை சுரேஷ் கிருஷ்ணா இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடித்திருப்பார். பாஷா படத்தில் உள்ள சீன் மாதிரி தான் இருக்கும். கேப்டன் அவர்கள் பயங்கர மாஷாக நடித்திருக்க ஒரு படம் கஜேந்திரா. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த பரதன். இந்த படத்தை சபாபதி தட்சிணாமூர்த்தி இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் அவர் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸராக நடித்திருப்பார். பைக்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த படத்தில் பானுபிரியா நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் ஒரு பாடல் காட்சிகள்லாம் தூள் கலப்பிருப்பாங்க. பரதன் படம் ஒரு ஆக்ஷன் பிளாக் படம் பரதன். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் நரசிம்மா. இந்த படம் திருப்பதி சாமி இயக்கியிருப்பார். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருப்பார்கள். ஃபைட் சீன்லாம் பயங்கரமாக பறக்கும். இந்த படத்தில் நரசிம்மா சிம்மான்னு கேரளாவில் போய் அடிக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா தூள் கலப்பி விட்டுருப்பாரு நரசிம்மா ஆக்ஷன் படம். அடுத்து பார்க்க போகிற படம் தான் தர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை கோதண்டராமன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிருத்திவி விஜயகுமார் நடிச்சிருப்பார்கள், கேப்டன் விஜயகாந்த். இந்த படம் ஃபுல்லாக ஃபைட் சீன் தான், பயங்கர மாசாக இருக்கும் தர்மா படம். கேப்டன் இந்த படத்தில் தர்மா படம் ஃபுல்லாக சண்டை தான். பார்க்காதவங்க இந்த படத்தை பார்த்துருங்க, பயங்கரமான சண்டை காட்சி உள்ள படம். அடுத்து பார்க்க போகிற படம் உளவுத்துறை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை ஆர் ரமேஷ் செல்வம் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா நடிச்சிருப்பார்கள். இந்த படத்தில் சண்டையெல்லாம் அனல் பறக்கும், பயங்கரமாக நடிச்சிருப்பார் உளவுத்துறை படத்தில். பயங்கர ஒரு சீன் உள்ள படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் அவர்கள் நடித்த சண்டை காட்சி படங்கள் எல்லாங்களே பார்த்தோம். இதில் எந்த படம் பயங்கரமாக சண்டை உள்ளது, அதற்கு அடுத்து எந்த படம் பயங்கர ஆக்ஷன் உள்ள படங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் படங்கள் பொதுவாக எல்லாமே ஆக்ஷன் படங்கள் தான் நல்லா இருக்கும். கேப்டன் படத்தை எதுவுமே நம்ம குறை சொல்ல முடியாது. கேப்டன் விஜயகாந்த் படத்தை போல் எந்த ஒரு படமும் மாசாக இருக்காது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.